Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி தொக்கு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வெங்காயமே சேர்க்காம வெறும் தக்காளியை மட்டும் யூஸ் பண்ணி செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகுங்க இந்த ரெசிபி செய்ய. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு கூட. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் ஹீட் பண்ணி அதில் வந்து மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை வந்து கருக விட்டுறாதீங்க. இதில் வந்து பூண்டு வந்து ஒரு பதினாலு பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அஞ்சு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் வந்து தக்காளி பழம் வந்து ஒரு பன்னெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ தக்காளி இதில் சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அதிகமாக சேர்க்க வேணாம், கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு இதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது வந்து காரத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கலாம். புளிப்பு சுவை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம சர்க்கரை சேர்க்குறோம். சூப்பராக இருக்கும் சர்க்கரை சேர்த்து செய்யும்போது. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா புளிப்பு, காரம், அந்த இனிப்போடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தோசைக்கெல்லாம் பக்காவாக இருக்கும். இது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு இதை மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு இதை மறுபடியும் ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு பச்சை வாசனையெல்லாம் போய் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். வெங்காயமே இல்லாமல் தக்காளி தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை இன்றைக்கே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபியை வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியூருக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.